பரிசுத்தமா வாழ முடியும்? அப்படி கேள்வி நிறைய பேருக்கு. நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் ஒன்பதாம் வசனத்துல அதுக்கான பதில் இருக்கிறது. வாலிபன் தன் வழியை எதனால் சுத்தம் பண்ணுவான்? உமது வசனத்தின்படி தன்னை காத்து கொள்ளுகிறதினால் தானே. சில வாலிபர்கள் சொல்லுவாங்க, பரிசுத்தமா இருக்கணும் ஜெபம் பண்ணுங்க என்று சொல்லி வந்து ஜெபிப்பாங்க. வாலிப பெண் பிள்ளைகள் கூட கேட்பாங்க. இதுக்கு வெறுமனே ஜெபம் பண்ணினால் போதாது. பரிசுத்தமா வாழ்றதுக்கு என்ன செய்யணும்னா வேத வசனம். இந்த பரிசுத்தமுள்ள வேத வசனம் உங்களுடைய வாலிப பிராயத்தை பரிசுத்தமாய் காத்துக்கொள்ள உதவி செய்யும். அப்போ இந்த வசனத்தை நேசித்து வாசித்து அந்த வசனத்துக்கு உங்களை அர்ப்பணித்து கொண்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில வெற்றி உள்ள வாழ்க்கை செய்ய முடியும். அப்போ இந்த வசனம் தான் உங்களை பாதுகாக்கும். வசனத்தை இருதயத்துல பதித்து வைக்கணும். வசனத்தினால உங்களுடைய மனதை நிரப்பிக் கொள்ளணும். ஆனால் தினமும் இந்த வயசுல